வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஹேய் மது!
அச்சச்சோ, இவனா?
டேய், இவன் எதுக்குடா இப்ப இங்க வந்தான்? ஹே மது, என்ன இந்த பக்கம்?
<laughs> அது வந்து கிரிஷ், நான் வார்டன் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீங்க என்ன இந்த பக்கம்?
என்ன வார்டனை பார்க்க வந்தியா? கிழிஞ்சது போ. டேய் மச்சான், இவனுக்கு நம்ம பிளானே தெரியாது. ஏதாவது ஒண்ணு சொல்லி சொதப்பி விட போறான்டா. டேய், எனக்கும் அதை நினைக்கும் போது வகுத்துல புளிய கரைச்ச மாதிரி இருக்கு. என்ன சொதப்ப போறானே தெரியலையே. டேய், அந்த பக்கம் திரும்பியே பார்க்காதீங்கடா. எல்லாரும் இந்த பக்கமா திரும்பி நின்னுக்குவோம். அவன் மட்டும் நம்மள பார்த்தான் அவ்வளவுதான், நம்ம கதை கந்தல்.
ஏய், அமைதியா இருங்கப்பா. நீங்க கத்துற கத்துலயே கிரிஷ் திரும்பி பார்த்துருவாரு போல. அவருக்கு தெரியாததான் நல்லது. அவருக்கு மட்டும் தெரிஞ்சு அங்க இருந்த மணிக்கு நம்மளை பார்த்தாரு, அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுது. அப்புறம் வார்டன் மேம் கிட்ட இல்ல, யார்கிட்டயுமே நம்மளால பூஜா எங்க இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது.
ஏய் சரி சரி, ஆளாளுக்கு டென்ஷன் ஆகாம அமைதியா இருங்க. நம்ம எப்பயும் போல கேஷுவலா இருப்போம். அதுவும் இல்லாம அவன் பக்கம் திரும்பவே வேணாம். அவன் நம்மளை பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் அந்த பக்கமால திரும்பி நின்றுருக்கான். சோ இப்போதைக்கு நம்ம சேஃப்டி தான். அவன் கண்ணில் படாம இருந்தோம்னா போதும். இதுக்கு மேல அந்த கடவுள் கையில தான் எல்லாம் இருக்கு. சரி, எந்த வார்டனை பார்க்க வந்த?
இவன் வேற பேசியே கொள்றானே. ஹே கிரிஷ், என்னப்பா இது புதுசா கேக்குற? பக்கத்துல ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்டல் வார்டனை தான் பார்க்க வந்தேன்.
ஓ, ஹாஸ்டல் வார்டனா? நான் கூட வேற வார்டன் நினைச்சிட்டேன்.
ஹேய்.
சரி சரி சரி, ஓகே, கோவப்படாத. ஆமா, நீ பார்க்க வந்த வார்டன் எங்க? ஆளையே காணுமே. டேய், அந்த வார்டனை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு வார்டன் எங்கன்னு கேக்குறான்டா. இவன் மூளையில என்னதான் இருக்கோ தெரியல.
ஹே கிரிஷ், என்ன விளையாடுறீங்களா? இந்த தானே இருக்காங்க, இவங்க தான் அந்த ஹாஸ்டல் வார்டன் மேம்.
எது, இவங்களா?
ஏன் என்ன பார்த்தா ஹாஸ்டல் வார்டன் மாதிரி தெரியலையா?
சேச்சா, தப்பா எடுத்துக்காதீங்க மேடம். நான் வார்டன் சொன்னோனே கொஞ்சம் நல்லா டெரரா இருப்பாங்கல்ல, அப்படி எதிர்பார்த்துட்டேன். நீங்க பார்க்க அப்படிலாம் தெரியல, அதனால தான் வார்டனிங்கன்னு கேட்டேன். So sorry.
It's okay. நான் மது கிட்ட தான் பேச வந்தேன். நீங்க வந்த வேலை முடிஞ்சுன்னா கிளம்பலாமே.
ஆ, அஃப்கோர்ஸ், நான் கிளம்பத்தான் மேடம் போறேன். மதுவை எதிர்ச்சியா பார்த்தேன், அதான் வந்து பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் பிஸியா இருக்கீங்கன்னா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அப்ப நான் கிளம்புறேன். ஓகே மது, பாய். வீட்டில் பார்ப்போம்.
ஆ சரி கிரிஷ், நம்ம வீட்டில் மீட் பண்ணுவோம். பாய். கிளம்புங்க, வேகமா கிளம்புங்க.
என்னடா இது, நம்மளை விரட்டுறதுல வார்டன் குறியா இருக்காங்க. ஓகே, ஏன்னா நம்ம அவங்க இமேஜை கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டோம். ஆனா இந்த மது எதுக்கு விரட்டுறா? Something wrong. சரி, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம கிளம்புவோம். நமக்கும் வேலை கிடக்குடா கிறிஷ். சரி மது, பாய்.
அப்படி கிளம்பிட்டான்.
ஏய், அவன் இந்த பக்கம் திரும்புறான்டா. ஆமா, இவனுங்க இங்க என்ன பண்றானுங்க?
அச்சச்சோ, கிளம்புனவன் அப்படியே நிக்கிறானே, என்னவா இருக்கும்? அப்புறம் மது, நம்ம பூஜா எங்க இருக்கானா?
டேய் மச்சான், அருண், சஞ்சய்,
போச்சு, நல்லா சொதப்பிட்டான்.
டேய் இங்கடா, இங்க பாருங்க. ச்சே, இவனுங்களுக்கு காது கேட்கலையா இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறானுங்களா? டேய் மது, அவனுங்களை பாரேன், திரும்பி கூட பார்க்காம அப்படியே நிக்கிறானுங்க. நீ இங்க வார்டன் பார்க்க வந்த ஓகே, அவனுங்க 3 பேர் இதுக்கு அங்க நிக்கிறாங்க?
யார சொல்றீங்க நீங்க?
யார சொல்றேனா, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான். அந்தா அங்க 3 பேர் நிக்கிறாங்கல்ல, அதுல ஒருத்தன் என்னோட மச்சான், இன்னொருத்தன் என்னோட மச்சான் பிளஸ் மதுவோட லவ்வர். ஆமா, இது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
என்ன மது, இங்க என்ன நடக்குது? அப்ப நான் கேட்டதுக்கு அந்த 3 பேர் யாரோ ஒருத்தர் மாதிரி பேசுனீங்க. இப்ப பார்த்தா அவங்க உன்னோட லவ்வர் பிளஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்றாங்க. என்ன பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுதா? மேம், அது வந்து நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஸ்டாப் it, போதும் நிறுத்துங்க. ரொம்ப இந்த ஓவரா போய் பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் தான் பொய்யா? இல்ல இப்ப நீங்க அடிச்சு விட்டீங்களே ஒரு கதை, அதுவும் பொய்யா? மேம், நீ ஒண்ணும் சொல்லவே வேணாம். உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, பாட்டி தாத்தான்னு அளந்து விட்டியே, அதுவும் கதை தான். சீ, நீ எவ்வளவு கேவலமான பொண்ணு. ஒரு பொண்ணோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்படி வேணாலும் பொய் சொல்வேல, அதுவும் எமோஷன்ஸ வச்சு விளையாடிக்கிட்டு.
Hello miss warden.
என்ன?
ஆமா, எதுக்கு இப்ப தேவையில்லாம மது கிட்ட கத்திட்டு இருக்கீங்க? அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அத இந்த பின்னாடி நிக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Good bye. சரியான ஃப்ராடு கூட்டம். சீ.
ஹே ஹலோ, யார பார்த்து ஃப்ராட் கூட்டம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஹேய் மது, இங்க என்னதான் நடக்குது?
போச்சு, எல்லாம் போச்சு. நான் எப்படியாவது பூஜா பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு நம்பிக்கையோடு வந்தேன். அந்த நம்பிக்கையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டீங்களே கிரிஷ்.
நினைச்ச மாதிரியே சொதப்பிட்டேன்டா. சரி வாங்க கிளம்புவோம். டேய் மச்சான் சஞ்சய், நமக்கு இருந்த ஒரே ஒரு வாய்ப்பும் போயிடுச்சுடா. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது பூஜாவை? அதை பத்தி தான்டா மச்சான் நானும் அப்பா இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு விஷயமும் பிடிபடல. இனி நம்ம பூஜாவை எப்படி கண்டுபிடிக்க போறோம்? அவளை எப்படி ட்ரேஸ் பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
சிசிடிவி செக் பண்ணியுமே ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு. நமக்கு இருந்த கடைசி சான்ஸும் இந்த வார்டன் தான். இப்போ அதுவும் கையை விட்டு போயிருச்சே. இனி என்ன பண்ண போறோம்?
அப்படின்னா நம்ம பூஜாவை எப்படி கண்டுபிடிக்க போறோம் சஞ்சய்? மது, நீ வேணா அந்த வார்டன் கிட்ட திரும்ப ஒருக்க பேசி பார்க்கறியா? நம்மளோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ப்ளீஸ் மது, எனக்காக இன்னும் ஒரே ஒரு தடவை அந்த வார்டன் கிட்ட பேசி பாரேன். இந்து, எனக்கு உன்னோட கஷ்டம் புரியுது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி இதில் எப்படியாவது அந்த வார்டன் கிட்ட இருந்து உண்மையை வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆனால் நான் பொய் சொன்னேன்னு தெரிஞ்சதுலேருந்து அவங்க என் காலை பிக் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் கடைசியாக கூப்பிட்டு பார்த்தப்பையும் பார்த்தா அவங்க என்னோட நம்பரை பிளாக் பண்ணவே செஞ்சுட்டாங்க. அப்படி இருக்க ஒருத்தர்கிட்ட நம்ம எப்படி இந்து திரும்ப போய் பேச முடியும்? பேச போனாலும் அவங்க பேசுறதுக்கு தயாரா இல்லையே. வேணும்னா அந்த வார்டன் கிட்ட நான் போய் பேசி பார்க்கவா?
இல்லை இந்து, அது சரியா வராது. ஒரு நம்ம வேற ஒரு பிளான் பண்ணுவோம்.
என்ன பிளான் பண்ணுவ சஞ்சய்? நமக்கு டைமே இல்லை, நாள் கடந்து போய்கிட்டே இருக்கு. நான் ஹரிக்கு என்ன பதில் சொல்லுவேன்? நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? எனக்கு என்னமோ இதுதான் கரெக்டுன்னு படுது. பேசாம அந்த வார்டனை போய் நான் தனியா மீட் பண்ணி பேசுறேன். எல்லா உண்மையும் சொல்லி அவங்க காலில் கூட விழுறேன். அப்படியாவது அவங்க பூஜா பத்தி உண்மையை சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல. இந்து, அவசரப்படாத, நிதானமா யோசிச்சு பார்ப்போம். கண்டிப்பா நம்மளால பூஜாவை கண்டுபிடிக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எனக்கும் நம்பிக்கை இருக்கு மது. ஆனா நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நம்மளும் முயற்சி பண்ணணும். பூஜாவை தேடி கண்டுபிடிக்க நம்மளும் முயற்சி பண்ணணும்ல.
இதை பாரு இந்து, தேவையில்லாம ஃபீல் பண்ணாத. எனக்கு என்னமோ அந்த வார்டன் நம்ம கிட்ட உண்மையை ஓப்பனா சொல்லுவாங்கன்னு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்க நம்மளை பார்த்த விதம் அப்படி. அதனால இனி அவங்க கிட்ட போறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பேசாம நம்ம ஒன்று பண்ணுவோம், ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். அவங்களே நம்ம பூஜாவை எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
டேய் மச்சான், இது சரியா வருமாடா?
டேய் சஞ்சய், யோசிக்கவே செய்யாத. இதுதான் நம்ம கையில இருக்க கடைசி வாய்ப்பு. இதை விட்டா நமக்கு வேற சான்ஸே இல்லடா, வேற ஆப்ஷனும் கிடையாது. ஸோ நம்ம இதை தான் ட்ரை பண்ணி ஆகணும். பேசாம நாளைக்கு காலையிலேயே வேகமா போய் நான் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடுறேன். இல்லை இன்னைக்கு ஈவினிங்கே கூட போய் நான் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம பூஜாவை வேகமாவே அவங்க தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. ம்
ஆமா சஞ்சு, எனக்குமே அருண் சொல்றது கரெக்டாக தான் படுது. பேசாம நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். அவங்களே பூஜாவை தேடி கண்டுபிடிச்சு தரட்டும்.
சரி ஓகே, அப்படியே பண்ணிடலாம்.
ஆ, எது பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் வேகமா பண்ணணும் சஞ்சய். சரிப்பா, நம்ம குழப்பத்தின் தலைவன் கிருஷ் எங்க ஆளையே காணோம். வந்தாரு, குட்டையை குழப்பினாரு, போயிட்டாரு. எங்க வர? ஏ மது, பாவம் பா கிரிஷ், அவருக்கு எதுவுமே தெரியாதுல. அதனால தான் வந்து எதேதோ பேசி ஆட்டையவே கழிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா அவர் மேல எந்த தப்பும் இல்லை.
பாத்தியா மது, எப்படி பொறுமையா ஹேண்டில் பண்ணணும்னு இந்துவை பார்த்து நீ கத்துக்கோ. அவங்க பூஜாவை கண்டுபிடிக்கணும்னு எவ்வளோ சின்சியரா இருக்காங்க. ஆனாலும் கிருஷ்ணா விட்டு கொடுக்காம பேசுறாங்க பாத்தியா?
இந்து, உன்கிட்ட பிடிச்சதே இந்த குணம்தான்.
ஓ, அப்ப என்கிட்ட குணம் இல்லைன்னு சொல்லி காமிக்கிற நீ?
ஏய், நான் எங்கடி அப்படி சொன்னேன்? நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட குணம் அளவுக்கு அதிகமாவே இருக்கு, ஆனா கோபம் அதுக்கு மேல இருக்கு. அதைத்தான் கொஞ்சம் குறைச்சுக்கோன்னு சொல்றேன். புரிஞ்சுதா?
டேய் விடுடா, அவளை எப்ப பாரு வம்புக்கு இழுத்துக்கிட்டு. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் பூஜா காணோன்னு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்துருவோம், வா.
ஆமாண்டா, நம்ம கிருஷ்ணன் எங்க ஆளையே காணோம்.
டேய், அவன் அவனோட ரூம்ல தான்டா இருக்கான். பாவம், அவனுக்கு ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணிட்டான் போல. ரொம்ப சோகமா இருந்தான். சரி விடுறா, நீ எல்லாம் தெரியாம தானே பண்ண அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி பார்த்தேன். ம், மச்சான் இன்னும் சோகத்துல தான் இருக்கான். என்ன பண்ண, அவனுக்கு என்ன தெரிஞ்சா வந்து சொன்னான். ஏதோ தெரியாம வந்து ஏதேதோ உளறிட்டான். சரி வா, அவனோட ரூம்ல போய் பார்ப்போம்.
சரி சரி, போய் அவரை பார்த்துட்டு அவரையும் கூப்பிட்டுட்டு கூட அப்படியே கிளம்புங்க. ஆனா அது இதுன்னு பேசிட்டு நேரத்தை கடத்திடாதீங்க. வேமா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வேமா வீட்டுக்கு வந்து சேருங்க. ஆமாப்பா, அப்புறம் உங்களை தேடி எங்களால் அலைய முடியாது. <laughs> வேமா போயிட்டு வாங்க.
சரி சரி கிளம்பிட்டோம். வாடா மச்சான், போய் கிருஷ்ணன் கூப்பிட்டு அப்படியே கிளம்புவோம்.
ஆ வா போலாம்.
சரி இந்து, அப்ப நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். ஹே மது, என்ன அதுங்களே கிளம்புறேன்னு சொல்ற? இரு, சாப்பிட்டுட்டு பொறுமையா கிளம்பலாம். என்ன சாப்பிட்டுட்டு கிளம்புறதா? இந்து, உனக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியாது. நான் காலையில வீட்ல இருந்து கிளம்புனேன், இன்னும் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போன உடனே எங்க அம்மா எனக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. <laughs> ஆல்மோஸ்ட் இப்போ என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்க. சரி இந்து, அதனால தான் சொல்றேன். நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம். ஓகே? <laughs> சரி சரி, எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் புரியுது, நீ கிளம்பு, பை.
ச்சே, என்ன விஷயம் போயிட்டு இருக்குன்னே புரியாம நான் பாட்டுக்கு உள்ள புகுந்து எதை எதையோ பேசி எல்லாத்தையுமே ஃப்ளாப் ஆக்கிட்டேனே. என்னால தான் இப்போ பூஜை இருக்க இடம் தெரியாம போச்சு. நான் அங்கே போகாம இருந்திருந்தா அவங்க நினைச்ச மாதிரி இப்போ எல்லாம் சக்ஸஸ் ஆயிருந்திருக்கும். ச்சே, ஏன்டா கிரிஷ், ஏன் நீ இப்படி பண்ண? ஸோ என்னால் இதை மறக்கவே முடியல. எனக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கு. நாங்கள் போகாமலே இருந்திருக்கணும். இந்த நேரத்தில் யார் இத்தனை மெசேஜ் அனுப்புறது? இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சீ. ஓ, நம்மால் தான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாளா? அதுதான் இத்தனை நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சரிடி, உன்னோட ஒரு வீடியோ பார்த்தா போதும், என் முகம் அப்படியே பிரைட்டாக மாறிடுது. அது ஏன் தான் எனக்கு தெரியவே இல்லை. என் லைஃப்ல எத்தனை பொண்ணுங்களை கிராஸ் பண்ணியிருப்பேன், ஆனால் உன்னோட வாய்ஸ்ல ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடி, அப்படியே என்னை கவர்ந்து இழுத்துற நீ. ஆனால் இப்போ நான் ரொம்ப பேட் மூட்ல இருக்கேம்மா. அதனால உன்னோட வீடியோவை நாளைக்கு பார்க்குறேன். இந்த பேட் மூடோட பார்த்தா என்ஜாய் பண்ண முடியாது. ஓகே? இப்போ நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்? ஆ, ஐயோ, இப்ப நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னு கூட மறந்துட்டேனே. ஏண்டி என்னை இப்படி இம்சை பண்ற? நீ யாருன்னு தெரியாது, எப்படி இருப்பேன்னு தெரியாது. உன்னோட குரலை மட்டுமே கேட்டு அந்த குரலுக்கே நான் அடிமையாயிட்டேன்டி. நீ எப்படி இருப்ப? நீ எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு நீ தான் வேணும். ஐயோ டே கிரிஷ், நீ ஏடா இப்படி பேசுற? என்னாலேயே நம்ப முடியல. ஆனா என்ன பண்ண, காதல் வந்துட்டா ஒரு மனுஷன் தனியா எவ்வளவு வேணாலும் புலம்புறான்ல. அதுக்கு உதாரணமே நான் தான். என் மனசுக்குள்ள காதலே வராதுன்னு நம்பிக்கையோட இருந்தேன். கடைசியில என்ன அவளுக்கு அடிமையாக்கிட்டாளே. என்னால் அந்த வீடியோ பார்க்காம இருக்க முடியலையே. இப்போ என்ன பண்றது? சரி, எப்படி மூடா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மால் வீடியோவை பார்த்துருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்க குட்டி கிராமமான சடையால்பட்டிங்கிற ஊரில் இருக்க ஒரு சின்ன ஆசிரமத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஓ, இன்னைக்கு நம்ம பக்கத்து ஊர்லயே ஒரு ஆசிரமத்திலையா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இங்கே ஒரு முக்கியமான ஒருத்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட என்னை விட ஒரு 2-3 வயசு தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா? வாங்க ஒவ்வொன்றா சொல்கிறேன். இங்கே இருக்க பெரியவங்களெல்லாம் பராமரித்து பார்த்துக்கிறாங்க. நாமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களை பார்த்துக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயமா நினைக்கிறோம். ஆனால் இங்கே பல பெரியவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க யாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் ரத்த சம்பந்தம் கிடையாது. ஆனாலும் இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு லேடி அவங்கள எல்லாரையுமே தன்னோட சொந்த உறவுகளாக நினச்சி பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? <laughs> நம்ப முடியல. ஆனாலும் அதுதான் உண்மை. இங்கே இருக்கிற ஒருத்தவங்க அவங்க எல்லாரையுமே அவ்வளோ அன்பாகவும் கேரிங்காகவும் பார்த்துக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவங்க தான் அந்த பொண்ணு.
பரவாயில்லையே, இவளே ஒரு சோசியல் சர்வீஸ் பைத்தியம். இவளுக்கு மேல ஒருத்தவங்க சோசியல் சர்வீஸ் பண்றாங்கன்னா பாராட்டக்கூடிய விஷயம்தான். பாராட்டுமா பாராட்டு. என்னோட சார்பா 2-3 வார்த்தை சேர்த்தே பாராட்டு.
பாருங்க, இவங்க தான் அந்த பெண்மணி. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? எக்ஸ்கியூஸ் மீ, நீங்களா யாரு? என்ன பண்றீங்க? முத கேமரா உங்க திருப்புங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? மேம், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நாங்க தப்பாலாம் உங்களை வீடியோ எடுக்கல. நீங்க எவ்வளோ பெரிய சோசியல் சர்வீஸ் பண்றீங்க, அதை மக்களுக்கு தெரியப்படுத்தலாமே தான். ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை.
ஏன் இந்த லேடி இவ்வளோ ரூடா பிஹேவ் பண்றாங்க?
இல்ல மேம், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உங்க கையில கேமரா இருந்தா அப்படியே தூக்கிட்டு வந்து யாருனாலும் வீடியோ எடுப்பீங்களா? என்ன சென்ஸே இல்லாத பழக்கம். சீ, இப்படித்தான் இப்படி ஒருத்தரோட பெர்மிஷன் இல்லாம உங்களை வீடியோ எடுக்கிறீங்களோ தெரியல. நீங்க என்ன பத்தி வீடியோ எடுக்கிறீங்கன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டுல எடுக்கணும். இப்படி நீங்களா ஓடி வந்து எடுக்கிறது என்ன ஒரு அநாகரிகமான செயல். ச்சே, முதல்ல வெளியில போங்க. சாரி மேம், எங்களோட தப்பு தான். ரோஹன், கேமரா கீழே இருக்குங்க, கவர் பண்ணாதீங்க. சாரி மேம், எங்களை மன்னிச்சிருங்க.
இங்க பாருங்க, நான் பண்றது சோசியல் சர்வீஸா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த என்ன பண்ண விடுங்க. தயவுசெய்து நீங்க அதை பிரபலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தாதீங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, நீங்க என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்குறீங்க. உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன், எனக்கு இந்த பப்ளிசிட்டி எல்லாம் தேவையில்லைங்க. தயவுசெய்து சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
இன்ட்ரெஸ்டிங். இப்பதானே பிடிபட்டிருக்கு.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க என் வயசு.
டேய் மச்சான், இங்க என்னடா நடக்குது? இந்நேரம் இவன் சோக கடல்ல மூழ்கி செத்துருப்பான்னு நினைச்சா இவன் என்னடானா செல்ல பார்த்து பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கான். டேய், எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்? நானும் உன் கூட தானே வந்தேன். பொறு, கேப்போம் என்னன்னு. டேய் மச்சான், டேய் கிரிஷ், அட வாங்கடா, எப்ப வந்தீங்க? கீஞ்சது போ. டேய், நாங்க வந்து 10 நிமிஷத்துக்கு மேல ஆச்சுடா. இந்நேரம் வரைக்கும் செல்ல பார்த்துட்டு எப்ப வந்தேன்னு கேள்வி வேற கேக்குறியா? டேய், முதல்ல சிரிக்கிறத நிப்பாட்றா. ஏன்டா மச்சான், நான் சிரிக்கிறது உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா? இல்லடா, அப்படியே குளு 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 குளுன்னு ஐஸ் வச்சாப்புல இருக்கு. ஏன்டா? டேய், தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா. வா கிளம்பலாம். எங்க? ஏண்டா இங்க பூஜாவை தேடணுமே, எப்படி தேடுறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற பதட்டத்துல இருக்கும். நீ என்னடானா இந்த நேரத்துல செல்ல பாத்துக்கிட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்க. ஓ, அதுதான் உங்க கோபத்துக்கெல்லாம் காரணமா? டேய், பேச்ச வளர்க்காம வாங்கடா, முதல்ல கிளம்புவோம். டேய், கிளம்புவோம் கிளம்புவோங்கிற எங்கடா போகணும், என்ன பண்ணணும், அதை முதல்ல சொல்லுங்கடா. டேய் கிரிஷ், பூஜா காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். வா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வருவோம். டேய், போலீஸ் ஸ்டேஷன் போலாம் வாடான்னு சொல்லிட்டு இருக்கேன், பல்ல காமிச்சிட்டு இருக்க. டேய் மச்சான், அதுக்கெல்லாம் அவசியமே இல்லடா. டேய், இவனுக்கு என்ன கிறுக்காடா பிடிச்சிருக்கு, பைத்தியம் கணக்கா புலம்பிட்டு இருக்கான். வாடா கிளம்புவோம். டேய் மச்சான், இப்ப உனக்கு என்ன பார்க்க பைத்தியமா தான்டா தெரியும். Wait and watch.